ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ulundu Bonda எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். உளுந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து தண்ணியில் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஸோ உளுந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை நல்லா வந்து வடிச்சிட்டு உளுந்தை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காரத்துக்கு இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ பார்த்திங்கன்னா மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் வந்து பொடியாக நறுக்குனது நான் உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மிளகு பிடிக்கணுன்னா நாலஞ்சு மிளகு கூட ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவை நல்லா கலந்துட்டு நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதான். உளுந்து அரைக்கக்குள்ளே நிறைய தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். தண்ணி வந்து தெளித்து தெளித்து அரைங்க. ஸோ நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா டக்குன்னு தண்ணி அதிகமாகிடும். ஸோ இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ஸோ ஈவினிங் டைமில் ஒரு குயிக்காக ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணணும். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த போண்டாவும் டீயும் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து இந்த மாதிரி மொறு மொறுன்னு வந்ததும் நாம் எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த போண்டா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லாரையும் வந்து நான் மீட் பண்ணுறேன். நம்ம சேனல் Me Sangeetha vlog பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.